அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் குருபியோ நமக. இப்போ நம்ம ஆடி மாத ராசி பலன்களில் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறத நம்ம முதல்ல என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். சரி, இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், இந்த ஆடி மாதம் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, புதிய முயற்சிகளில் கொஞ்சம் தடையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார்? மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அப்போது புதிய முயற்சிகள் ஏதாவது எடுத்தாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் பின்தங்கிய நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆல்ரெடி இரண்டாம் இடத்துல யார் இருக்கார்? ராகு பகவான். அப்போது என்ன செய்கிறோமோ அதற்கேற்ற சொல்லு இருக்கணும், சரிங்களா? செய்ய முடியாத ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நான் இதை செஞ்சிருவேன், இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லக்கூடாது. அப்போது வாக்குத்தன்மை, வாக்கு கொடுக்கறதுல ஒரு பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு 2 நாள் கூட சேர்த்து சொல்லிக்கணும். இந்த 2 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு கொடுக்க முடியாமல் நிற்கிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடியது சொல்லக்கூடாது. கொஞ்சம் கவனமாக அதில் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு சொன்னது வந்து நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போது 2 நாள் கழித்து நீங்கள் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கலுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், சரிங்களா? அதில் வந்துட்டு ஒரு குறையும் இல்லை, நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கையிலே, ஒரு வேலை செஞ்சிட்ருக்கையிலே அடுத்த வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு, இரட்டை வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு. அதில் புதிய முயற்சி எடுக்கிறதுல கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதுமே உண்டு. சரி, வேலை செஞ்சுட்டே இருக்கேன், இந்த காலகட்டங்களில் எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஃபேவரபிளான மாதம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த மாத காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். அப்போது வருமானத்தில் ஒரு குறைவும் இல்லை, நிரந்தரமான வருமானம் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கையில இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். நான் இந்த காலகட்டங்களில் வெளிநாடு போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் தாராளமாக போகலாம். வெளிநாடு, வெளிமாநிலம் இதெல்லாம் உங்களுக்காக ஏற்ற ஒரு மாதங்கள் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இப்போது இவங்களுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக இதுன்னா உடல் நலத்தில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அக்கறையாக எடுத்துக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும், சரிங்களா? வயதானவர்கள் அந்தந்த டைமிங்க்கு, அதாவது ஒரு ப்ரெஷர் மாத்திரை நாங்கள் ரெகுலராக சாப்பிட்றோம், ஒரு சுகர் மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டேப்லெட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம், செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
இவங்களுக்கு தாய் தகப்பனுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் ரீதியான தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், முழங்கால் முட்டிக்கால் வலி, முட்டிக்கால் தேய்மானம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதெல்லாம் வந்துட்டு இவங்க கரெக்டான டைமுக்கு மெடிசன் எடுத்துக்கிறது, ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது இவங்களுக்கு வந்து உணவு கண்ட்ரோல், உடல் நலத்தில் கட்டுப்பாடாக இருக்கிறது, உடல் நலத்தில் ரொம்ப கேர் பண்ணி அவங்க வந்து பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ஒரு உடம்புல ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னாலும் அவருடைய இயக்கத்தில் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னு இருந்தாலும் அது ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் எடுப்பார். அதனால் முன்னாடியிலேருந்தே வந்து பார்க்கும் பொழுது உணவு கண்ட்ரோல் எடுத்துக்கிறது, இரும்பு சத்து சார்ந்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ அதை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்து வந்துட்டு பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு பிரமாதமான காலகட்டங்கள் அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஏன்னா உதவி செய்கிறது அப்படிங்கிறது சனி பகவானுடைய காரகத்துவம். அதை நீங்கள் இயக்கிட்டே வாங்க. முடிஞ்ச அளவு உங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு சனிக்கிழமை ஒரு சாப்பாடு வந்து போட்டு காகத்துக்கு வைக்கிறதே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். என்னால் இவ்வளோதான் முடியும்னா அவ்வளோ செய்யுங்க போதும். ஒரு பறவைகளுக்கு ஒரு தண்ணி வாங்கி வைக்கிறது, ஒரு மொட்டை மாடியில் ஒரு தண்ணி ஊற்றி வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக மாறும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.